Welcome to S D V life. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பிரபலமான நடிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்களை நடிகைன்னு மட்டும் சொன்னால் பத்தாது, இவங்க ஒரு பிரமாதமான டான்சர், அற்புதமான பாடகர், music director, director, producer, co artist, வில்லி, ஆங்கர், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்க படாத கஷ்டம் கிடையாது, சந்திக்காத பிரச்சனைகள் கிடையாது. ஆமாங்க, நம்ம பார்க்க போகிறது பெஸ்ட் பர்ஃபார்மரான நடிகை சுகன்யா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா என்னோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோயின் சுகன்யான்னு சொன்னாலே பெஸ்ட் பர்ஃபார்மர் தாங்க. ஹீரோயின் சுகன்யாவை நவரச நாயகின்னு நம்ம எல்லாருமே சொல்கிறோம். அந்த அளவுக்கு நடனமாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், டப்பிங்காக இருக்கட்டும், பாவனைகளாக இருக்கட்டும், இதை எல்லாமே ரொம்பவும் சூப்பராகவே பண்ணி கொடுப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் பல கஷ்டங்கள், பல கான்ட்ரவர்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இண்டஸ்ட்ரி மூலமாகவும் சரி, பர்சனல் லைஃப்லையும் சரி சந்தித்து திரும்பவும் அவங்க ரீஎன்ட்ரியில் பலமான வெற்றியை பெற்றவங்க தான் நடிகை சுகன்யா அவர்கள். பலமான வெற்றின்னு நான் எதனால் சொல்கிறேன்னா, நைன்டிஸில் ரொம்பவும் ஃபேவரட்டான ஹீரோயினாக இருந்திருக்காங்க சுகன்யா அவர்கள். இப்போது ஐநூறு வருஷத்துக்கு அப்புறமா ராமர் கோவிலை அயோத்தியில் கட்டியிருக்காங்க. எந்த அளவுக்கு அந்த ஒரு விஷயத்தை இந்திய மக்கள் கொண்டாடுறாங்களோ அந்த அளவுக்கு சுகன்யா அவர்களையுமே கொண்டாடிட்டு வராங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய மியூசிக் தாங்க. அவங்க பாடியிருக்க மட்டும் மாட்டாங்க, பாடினது மட்டும் இல்லாமல் அவங்களே எழுதி கம்போஸும் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒரு பாடலை அயோத்தியில் மட்டும் இல்லாமல் பல நாடுகளில் கொண்டாடிட்டு வராங்க. கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் அந்த பாடலை கேட்டு என்ஜாய் பண்ணிட்டும் வராங்க. சுகன்யா அவர்களுடைய நிக் நேம்னு பார்த்தோன்னா சுக்கின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் சுகன்யா அவர்களுக்கு அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்தி தேவி. நடிகை சுகன்யா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் நவம்பர் மாதம் இருபதாம் தேதி மதுரையில் பிறந்திருக்காங்க. இவங்க சென்னைக்கு எப்படி வந்தாங்கன்னா, அவங்களுடைய அப்பா வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுது டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கு. அதனால தான் மதுரையிலிருந்து சென்னைக்கே வந்திருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் சினிமாவுக்கு போகவே கூடாதுன்னு நினச்சவங்க சினிமாவில் பல விருதுகளை வாங்கியிருக்காங்க. தமிழில் மட்டும் இல்லாமல் நூறு படங்களுக்கு மேலே தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு இது போல பல மொழிகளையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. நடிகை சுகன்யா அவர்களை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே தெரியும் இவங்க கலாஷேத்ரால தான் படிச்சிருக்காங்கன்னு. ஆனால் அதையும் தாண்டி இவங்க ஸ்கூலிங்குமே அங்கே தான் முடிச்சிருக்காங்க. ஆமாங்க, கலாஷேத்ரா ஃபவுண்டேஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. சுகன்யா அவர்கள் ஸ்கூல் படிக்கும் போதே ரொம்ப ரொம்ப சுட்டியான பொண்ணாக இருந்திருக்காங்க. சொல்லப்போனால் இவங்க ரவுடின்னு கூட சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு பாய்ஸ் எல்லாத்தையுமே மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்பவும் கோவக்காரவங்களாகவும் இருந்திருக்காங்க. இவ்வளவு விஷயங்களை தாண்டி ஸ்கூல் பீப்புள் லீடராகவும் இருந்திருக்காங்க.
குறிப்பாக சொல்லணும்னா இவங்க பாடுறது அந்த ஸ்கூல்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அப்பான்னு பார்த்தோன்னா படம் எடுத்தது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நாற்பது ஆன்மீக புத்தகங்களை அவர் எழுதியிருக்காரு. அந்த ஒரு புக்ஸ் எல்லாத்தையுமே ரெஃபர் பண்ணி தான் இவங்களுக்கு பாட்டு பாடணும்னு சரி டான்ஸ் ஆடணும்னே அவங்களுக்கு ஆசையும் வந்திருக்கு. அவங்க ஸ்கூலில் ஒரு பிள்ளையார் சிலையும் இருக்குமாம். அங்கே தான் அவங்களுடைய கேங்கோட ப்ரேயரில் பாடுவாங்களாம். எப்போதுமே ஜாலியாக இருக்கக்கூடிய கேரக்டராகவும் இருந்திருக்காங்க. இவ்வளவு விஷயங்களை தாண்டி இவங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர், அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா த்ரோபால் பிளேயராகவும் இருந்திருக்காங்க. அதை தாண்டி ஸ்போர்ட்ஸ் கேப்டனாகவும் இருந்திருக்காங்க. இவ்வளவு விஷயங்களை தாண்டி குறிப்பாக சொல்லணும்னா மரம்லாம் ரொம்ப நல்லாவே ஏறுவாங்களாம். நிறைய விளையாட்டு மரத்து மேலே ஏறி தான் விளையாடுவாங்களாம். இவங்க வீட்டில் டிகிரி கம்ப்ளீட் பண்ண சொன்ன காரணத்தினால மட்டும்தான் ஸ்கூலிங்கை முடிச்சுட்டு டிகிரியை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்ட் டைமால் பண்ண டான்ஸ்க்காக மட்டுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில் ஸ்காலர்ஷிப்புமே வாங்கியிருக்காங்க. இன்னும் ஸ்பெஷலாக அவங்களுடைய டேலண்ட்டை சொல்லணும்னா ஏழு வருஷம் முடிக்க வேண்டிய ஒரு கோர்ஸை அஞ்சு வருஷத்துலேயே முடிச்சிருக்காங்களாம். அதனாலேயே அவங்களுக்கு ஆறு வருஷத்துக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சிருக்கு. நானூறு பேரை அதில் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் பத்து பேரை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்களாம். அந்த ஒரு பத்து பேரில் இவங்களும் ஒருத்தவங்களாக இருக்காங்க. சுகன்யா அவர்களுக்கு அவங்களுடைய அக்கானா ரொம்பவும் பிடிக்குமாம். அக்கா கிட்ட இருந்து தான் நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டாங்களாம். அந்த மாதிரி தான் அவங்களுடைய டான்ஸும் அவங்க அக்கா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்களாம். இவங்களுடைய அக்காவோட பேர் கீதா, அக்காவோட வீட்டுக்கார் பேர் ஸ்ரீதர். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் சந்தியாங்கிற ஒரு பொண்ணும் இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் சுகன்யாவோட பொண்ணு சந்தியான்னு தான் நினச்சிக்கிட்டு நிறைய தவறான ரூமர்ஸையுமே பரப்பி விட்டுருக்காங்க. ஆனால் அதை எதையுமே கேர் பண்ணாமல் என்னோட சிஸ்டருடைய பொண்ணை வளர்க்குறதுல எனக்கு எந்த ஒரு ஆச்சரியப்பணமுமே கிடையாது, அவங்க கூட ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வராங்க. சுகன்யா அவர்களுக்கு நடிப்பு மேலே எந்த ஒரு ஆர்வமே கிடையாது. அப்புறம் எப்படி நடிப்புக்கு வந்தாங்கன்னு நம்ம நினைக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷத்துல ஒரு ஈவெண்ட்டுக்காக ரஷ்யா வரைக்கும் போயிருக்காங்க. அங்கே அவங்க நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு ஹாலிடேல தான் ஒரு ஈவெண்ட் நடந்திருக்கு. நிறைய பேர் இவங்களை ரொம்பவே welcome பண்ணாங்களாம். அதுவே நிறைய போஸ்டர்ஸ், மேகசின்ஸ், நியூஸ் பேப்பர்ஸ் இது போல தான் ரொம்பவே ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் ஒவ்வொருத்தராக இவங்களை நடிக்க வரீங்களான்னு கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க. இதை தொடர்ந்து ஸ்கூல் மூலியமாகவும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்படி ஒரு நாள் இவங்க ஈவெண்ட்டுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும் பொழுது கங்கை அமரன் அவர்கள் இவங்களை மீட் பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் தான் சுகன்யா அவர்களுடைய சிஸ்டர் குரூப் டான்ஸராக இருந்திருக்காங்க. அப்போது அவங்க அக்காவான கீதா கூட சுகன்யா அவர்கள் இருந்திருக்காங்க. அப்போது அவங்கள பார்த்துட்டு இந்த புள்ள ரொம்ப சைலண்ட்டாக இருக்கே யாருன்னு கேட்கும்போது இவங்க என்னுடைய சிஸ்டர் தான்னு சொல்லியிருக்காங்க. அதை சொன்னதுமே சரி சரி ஓகே ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் அவர் பேசவே இல்லையாம். சுகன்யா அவர்களும் அவங்க சிஸ்டருமே ரிட்டர்ன் வரதுக்குள்ளாரையே கங்கை அமரனும் அவங்க கூட இருக்கக்கூடிய டீமும் சேர்ந்து வீட்டுக்கே போயிட்டாங்களாம். அவங்க வீட்டுக்கே போய் தேடி கேட்கறதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய அப்பா ரொம்பவும் ஃபேமஸானவர் ராஜேஷ் அவர்கள். அவங்களுடைய அப்பா ஒரு ஆக்டராகவும் இருந்திருக்காரு. டெல்லிக்கு ராஜா படத்தில் அப்போது இளையராஜா அவர்கள் தான் அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டராக இருந்திருக்காரு.
அதனுடைய மூலியமாக தான் இந்த கங்கை அமரன் அவர்கள் தைரியமாக அவங்க வீட்டில் போய் பேசியிருக்காரு. அப்போவே சுகன்யாவோட பேரண்ட் நோன்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஸ்டடீஸ் ரொம்பவே முக்கியம், அவங்கள டான்ஸில் சாதிக்க விடணும்னு அவங்க வீட்டிலையே சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு தான் அவங்க ஸ்கூலில் போய் கேட்டாலுமே அவங்கள பூட்டிலாம் வச்சுருவாங்களாம். அந்த மாதிரி தான் பாரதிராஜா அவர்கள் போய் கேட்கும்போது பூட்டி வச்சுட்டு இல்லைன்னு போய் சொல்லிட்டாங்களாம். இந்த மாதிரி சுகன்யா அவர்கள் நிறைய படங்களை மிஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் கரகாட்டக்காரன், வைகாசி பிறந்தாச்சு, பணக்காரன், முத்து இது போல் பல படங்கள் வாய்ப்பை இவங்க மிஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது சுகன்யா அவர்கள் டுவெல்த்துமே கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அவங்களுடைய வீட்டில் ஒரு முடிவு பண்ணி, சரி பல பேர் வந்து கேட்குறாங்க நடிக்கிறதுக்காக, டுவெல்த்து முடிச்சதுக்கப்புறமா யூஎஸ்ஏ தான் நம்ம போயிடுவோம், யூஎஸ்ஏ போனதுக்கப்புறம் நம்ம எப்படி திரும்ப வருவோம், அதனால் ரொம்ப நாளாக பாரதிராஜா அவர்கள் படத்துக்காக கேட்டுக்கிட்டே இருக்காரு, ஒரு படம் நடிக்கலாமான்னு அவங்க ஜோசியரை கூப்பிட்டுமே பேசுகிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது ஜோசியர் சொன்ன அந்த வார்த்தை தான் இன்னைக்கு பழிச்சிருக்கு. அந்த டைமில் ஜோசியர் என்ன சொன்னாருன்னா, அந்த பொண்ணு சினிமாவில் சாதிக்க போகிற பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தான் முதல் படியாக ஒரு படத்தில் கையெழுத்து போடுறாங்க. அது என்ன படம்னா பாரதிராஜா அவர்களுடைய டைரக்ஷனில் புது நெல்லு புதுநாத்துங்கிற படம் முதல் முறையாக நடிக்கிறாங்க. சுகன்யா அவர்களுடைய வாய்ஸ் ரொம்பவும் நல்லா இருந்த காரணத்தினால அவங்களையே டப் பண்ண சொல்லிடுறாரு பாரதிராஜா அவர்கள். அந்த வகையில் அடுத்து வெளிவந்த சின்ன கவுண்டர் படத்துலையுமே இவங்க டப் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஆச்சி மனோரமா கூட வர அந்த ஒரு டைலாக் இப்போ வரைக்குமே நிறைய பேரோட ஃபேவரட்டான டைலாக்னே சொல்லலாம். ஆரம்பத்தில் விஜயகாந்த் அவர்களை பார்த்து ரொம்பவே பயப்படுவாங்களாம். அவரோட நல்ல குணம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவரை மாதிரி தான் இருக்கணும்னு அவர்கிட்ட நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறமா உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் கூட நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸும் கிடைக்குது. அந்த டைமில் சுகன்யா அவர்களுக்கு ஈவெண்ட் இருந்ததுனால அவர் கூட எப்படியோ நடிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டிருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இவங்களுக்கு மகாநதி படத்தோட வாய்ப்பும் கிடைக்குது. அந்த ஒரு மகாநதி படத்தில் இவங்களுடைய நடிப்புங்கிறது ரொம்பவும் அழகாகவே இருந்திருக்கும். அந்த ஒரு காரணத்தினாலேயே இவங்களுக்கு இந்தியன் படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்புமே கிடைக்குது திரும்பவும். அந்த படம் தான் கமல்ஹாசன் அவர்கள் கூட நடித்த கடைசி படம்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா டைரக்டர் சங்கர் அவர்களுடைய டைரக்ஷன்லையுமே கடைசி படம் தான். சங்கர் அவர்கள் இதுக்கப்புறம் என்னுடைய படத்துக்கே கூப்பிட மாட்டேன்னு சொல்கிற வகையில் தான் ஒரு சில கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்ன கான்ட்ரவர்ஷியலான விஷயம்னா, மூவியில் சில காட்சிகள் நடிக்கிறதா ஒத்துக்கிட்டதாகவும் கடைசியில் அவங்க முடியாதுன்னு சொன்னதுனாலையுமே இவங்களுக்கும் டைரக்டர் சங்கர் அவர்களுக்குமே நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கு. நிறைய சண்டையும் போட்டிருக்காங்க, ரெக்வஸ்டாகவும் பேசியிருக்காங்க சுகன்யா அவர்கள். அதையும் தாண்டி சங்கர் அவர்கள் சுகன்யா அவர்கள் நடிக்கலனாலும் சுகன்யா அவர்களுக்கு பதிலாக டூப் போட்டு அந்த ஒரு சீனை ரிலீஸ் பண்ணதாகவும் சொல்லப்படுது. ஆனால் தன்னுடைய பேச்சை மீறி அந்த ஒரு சீனை ரிலீஸ் பண்ண காரணத்தினால அவங்க மேலேயே கேஸ் போட்டிருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினாலேயே சங்கர் அவர்கள் இந்த பொண்ணை வச்சு படம் எடுக்கவே கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டதா சொல்லப்படுது. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள்கிட்ட தான் இவங்க மேக்கப் போடவே கற்றுக்கிட்டாங்களாம். இதை தொடர்ந்து வாட்டர் வெற்றிவேல், செந்தமிழ் பாட்டு இது போல பல வெற்றிகரமான படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. நடுவில் தெலுங்கு படத்தோட வாய்ப்பு கிடைச்சப்ப கூட இவங்க நோன்னு சொல்லிட்டாங்களாம். தெலுங்குல தான் வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னு பார்த்தா மம்மூட்டி, மோகன்லால் இது போல பெரிய பெரிய மலையாள நடிகர்கள் கூட நடிக்கிற வாய்ப்பை கூட நோன்னு சொல்லிட்டாங்களாங்க. அந்த அளவுக்கு தமிழ் மூவிஸில் ரொம்பவும் பிஸியான நடிகையாக இருந்திருக்காங்க நைன்டிஸில். இவங்களுடைய சினிமாவோட கிராஃப் ஏறிக்கிட்டே இருந்த சமயத்தில் தான் இவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு யூஎஸ்ஏ சிட்டிசன்ஷிப் வாங்கினவர் இருந்திருக்காரு. அவருடைய நேம் ஸ்ரீதரன். அவர் கூட எப்படியாவது திருமணம் பண்ணி வச்சிடலாம், நம்மளும் எப்படியாவது அங்கே தானே போக போகிறோம்னு வீட்டில் எல்லாருமே முடிவு பண்ணி ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஏப்ரல் மாதத்தில் யூஎஸ்ஏல பாலாஜி கோவிலில் தான் இவங்களுடைய திருமணமும் நடக்குது. இருந்தாலுமே நடிப்பை விடக்கூடாதுன்னு சுகன்யா அவர்கள் நினச்சிக்கிட்டு சீரியல், சினிமா நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் அவங்களுடைய கணவர் பத்திரிகையில் வரக்கூடிய எல்லா கிசுகிசுவான கான்ட்ரவர்சியாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவும் டென்ஷன் ஆகி அவங்கள ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சந்தேகமும் பட்டிருக்காரு. அந்த ஒரு காரணத்தினாலேயே நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியாக இருந்தாலுமே தனித்தனியாக டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிடலாம்னு முடிவும் பண்ணியிருக்காங்க சுகன்யா அவர்கள். இவங்க இந்திய சட்ட முறைப்படி டிவோர்ஸ் ரெண்டாயிரத்தி நாலில் வாங்குறாங்க. அவருடைய கணவருமே இல்லை இல்லை இனிமேல் நான் சந்தேகப்பட மாட்டேன்னு சொன்னாலுமே ஒரு டைம் சந்தேகம் வந்துருச்சுனாலே இனிமே உங்ககிட்ட நான் வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க சுகன்யா அவர்கள். அதுக்கப்புறமா சுகன்யா அவர்கள் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறதா ஐடியா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் நிறைய பத்திரிகையிலையுமே வந்திருக்கு. ஆனால் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கொடுத்துருக்காங்க, செகண்ட் மேரேஜ் பற்றி எனக்கு ஐடியாவே கிடையாது, அது இல்லாமல் எனக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் ஆயிடுச்சு, இப்போ நான் செகண்ட் மேரேஜ் பண்ணனா பிறக்க போகிற குழந்தை என்ன அம்மானு கூப்பிடுமா இல்லை ஆயான்னு கூப்பிடுமான்னு ரொம்பவும் கிளியராக. ஸோ ரியாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுகன்யா அவர்கள் இன்னொரு விஷயத்தையுமே சொல்லியிருப்பாங்க, என்னைய நடிகையாக பார்க்குறத விட என்னை ஒரு மனுஷியாக பாருங்களேன்ப்பா, இந்த மாதிரியெல்லாம் சொல்லி செகண்ட் மேரேஜ்க்கான கேள்விக்கான பதிலை கொடுத்துட்டாங்க. என்னதான் இவங்க தொடர்ந்து நடித்தாலுமே சினிமா விட்டு கொஞ்சம் விலகி தான் இருந்தாங்க. அதுக்கான காரணம்னு பார்த்தோன்னா இவங்க ஆரம்பத்தில் எந்த ஒரு சேனலுக்குள்ளே போனாங்களோ அதே சேனலுக்கு தாங்க. அதாவது அவங்க ஸ்கூல் முடித்த புதுசில் பொதிகையில் வேலை பார்த்தாங்க. அங்கே பெப்சி கம்பெனிக்காக ஒரு ஷோவும் பண்ணியிருக்காங்க. இப்போது பெப்சி உங்கள் சாய்ஸ் அப்படின்னு சொன்னாலே பெப்சி உமா எப்படி உங்கள் ஞாபகத்துக்கு வராங்களோ ஆரம்ப காலகட்டத்தில் அந்த ஷோவுடைய ஆங்கரே இவங்களாக தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சன் டிவிக்கும் இவங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் போராடினதுக்கு அப்புறமா இவங்களுக்கு ஒரு நீதி கிடைச்சதுன்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் என்னன்னா சந்தன கடத்தல் வீரப்பன் அவர்களோட இன்டர்வியூவை பார்த்துட்டு இவங்க ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டாங்களாம். இதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் அவர்களுடைய நேம் வர காரணத்தினால என்ன நம்ம பேர்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காங்க. நடிகை சுகன்யா அவர்கள் ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த சேனல் மேலேயும் அந்த இன்டர்வியூ எடுத்தவங்க மேலேயுமே கிட்டத்தட்ட நஷ்ட ஈடாக கேட்டிருக்காங்க. அது எவ்வளவு அமௌண்ட்னா பத்து லட்சம் வரைக்குமே கேட்டிருக்காங்க. அந்த ஒரு பத்து லட்சம் உள்ள அமௌண்ட்டு பதினெட்டு வருஷம் கழிச்சு இவங்க கைக்கு கிடைச்சிருக்கு. நிறைய பேர் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆச்சோ அதே அளவுக்கு அங்கே, அதாவது மலையாளம் படத்தில் தேவின்ற சீரியலில் பண்ணியிருந்தாங்க.
அந்த டைமில் ரொம்பவே ஃபேமஸாக இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது இங்கே எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்தில் ஆனந்தம்ங்கிற சீரியலில் ரொம்பவும் பிஸியாக ரொம்பவும் ஃபேமஸாக இருந்தாங்களோ அந்த மாதிரி கூட சொல்லலாம். அந்த டைமில் இவங்களோட பேர் தான் எல்லா நியூஸ் பேப்பர்லேயுமே வந்திருக்கு. சுகன்யா அவர்கள் ப்ராஸ்டியூஷன் பண்ணதாகவும் அவங்கள கைது பண்ணப்பட்டதுன்னு நியூஸ் பேப்பரில் வந்திருந்தது. அதுக்கப்புறம் தான் விசாரித்து பார்க்கும் பொழுது பேர் மட்டும்தான் ஒன்று, ஆள் வேறுங்கிற விஷயமே தெரிய வந்துச்சு. இவங்க மலையாளத்தில் தேவி சீரியல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது தான் இவங்களுக்கு பாட்டு எழுதணும் பாட்டு பாடணுங்கிற ஆசையுமே வந்திருக்காம். அந்த வகையில் அதற்கு அடுத்த படியாகத்தான் அழகுங்கிற ஆல்பம் சாங்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு நல்ல ஆக்ட்ரஸாக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல குக், நல்ல பெயிண்டர்னும் சொல்லலாம். சரி, வெளியே போனால் தான் பிரச்சனை வருதுன்னு பார்த்தா வீட்லேயே இருந்தால் பிரச்சனை குறையும்னு வீட்லேயே இருந்திருக்காங்க. ஆனால் வீட்டில் இருக்கும் பொழுது தான் நிறைய பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா அவங்க வீட்டில் வாடகைக்கு ஒரு வக்கீல் இருந்திருக்காரு. அவர் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர். அதனால தான் பிரச்சனையே வந்திருக்கு. சுகன்யா அவர்கள் ஹீரோயினாகவும் நடிச்சிட்டாங்க, சப்போர்ட்டிங் கேரக்டராகவும் நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து வில்லியாகவுமே நடிச்சிருக்காங்க. பல வருஷத்துக்கு அப்புறமா ஒரு ரீஎன்ட்ரியுமே கொடுத்துருக்காங்க. நிறைய ரியாலிட்டி ஷோஸ், நிறைய சீரியல்ஸ், நிறைய சேனல்ஸில் அவங்களுடைய டேலண்ட்ஸை காமிச்சிட்டு வராங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய பாடலை இந்தியா முழுவதும் மட்டும் இல்லாமல் பல நாடுகளில் நம்ம கொண்டாடிட்டு வரோம். இவ்வளவு பாராட்டுக்கு சொந்தமான நடிகை சுகன்யா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.